வணக்கம் நண்பர்களே. புத்தர் அரச குடும்பத்தில் பிறந்து துறவியான கதையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாடே விழாக்கோலமாக இருந்துச்சு. அப்போது அரசர் தனக்கு பிறகு ஆட்சி செய்ய மகன் பிறந்து விட்டான், கௌதமன் பிறந்து விட்டான் என்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவனுக்கு ஜாதகம் கணிக்க வேண்டும். தன் மகனின் ஜாதகத்தை கணிக்க ஜோதிடர்களை அழைத்தார் தந்தையான மாமன்னர் சுத்தோதனர். ஒருவர் மீதமில்லாமல் எல்லா ஜோதிடர்களும் உறுதியாக சொன்னார்கள், மன்னா, உங்கள் மகன் ஜாதகத்தில் சந்நியாச யோகம் இருக்கிறது என்று. அந்த தந்தையின் அன்பு மனம் பதறியது. தன்னை விட்டு போய்விடுவானா தன் மகன்? தன்னால் அதை எப்படி தாங்க முடியும்? தனக்கு பிறகு நாட்டை ஆள வேண்டிய வாரிசு அல்லவா தன் மகன்? அவன் சன்னியாசியானால் நாடு என்ன ஆகும்? கௌதமனை சன்னியாசி ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அதுதான் ஒரே வழி என்று எண்ணினார். மகனை பொத்தி பொத்தி வளர்த்தார் மன்னர் சுத்தோதனர். உலகின் அவலங்கள் எதுவும் அவனுக்கு தெரியாமல் இருக்கும்படி கவனித்து கொண்டார். ஆனந்தமே வடிவாக அவர் மகன் கௌதமன் வளரலானான். ஒரு நோயாளியை அவன் பார்த்ததில்லை, ஒரு முதியவனை கண்டதில்லை, ஒரு சடலத்தை அவன் காண நேர்ந்ததில்லை. திட்டமிட்டே இவையெல்லாம் அவன் கண்ணில் படாமல் தடுத்தார் தந்தை சுத்தோதனர். வாலிப வயதை அடைந்தான் கௌதமன். அவனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டால் இல்லறத்தில் ஆழ்ந்து விடுவான். இல்லற இன்பத்தை அனுபவித்த பின் அவன் மனம் துறவை நாடாது என நம்பினார் சுத்தோதனர். தேடி தேடி பேரழகியான ராஜகுமாரி யசோதரையை அவனுக்கு மணம் செய்து வைத்தார். அவர்களது இல்லற வாழ்வின் சாட்சியாக ராகுலன் என்ற அழகான ஒரு மகனும் பிறந்தான். ஆனால் விதி வலியது. ஒரு நாள் தேரில் வீதி வலம் போனான் கௌதமன். ஒரு நோயாளியை சந்தித்தான். ஏன் வாட்டம் என விசாரித்தான். எல்லோருக்கும் நோய் வரும் என்று, நோயே வராதவர் யாரும் இல்லை என்றும் அவன் சொன்னான். அதே நாளில் அதே தேரில் மேலும் சென்றபோது மூத்து தளர்ந்த ஒரு முதியவனை கண்டான். ஏன் இந்த தளர்ச்சி என கேட்டான். எல்லோருக்கும் முதுமை வரும் என்றும் முதுமையை யாரும் தவிர்க்க முடியாது என்றும் அறிந்து கொண்டான். மேலும் ஓடியது தேர். எதிரே ஒரு சடலத்தை தூக்கி சென்று கொண்டிருந்தார்கள் 4 பேர். தேரை நிறுத்தி அவர்களிடம் எதை எடுத்துச் செல்கிறார்கள் என கேட்டான். இறந்தவன் உடலை எரிக்க எடுத்துச் செல்வதாகவும் எல்லோரும் என்றேனும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும் என்றும் சொன்னார்கள் அவர்கள். சிந்தனையில் ஆழ்ந்த கௌதமன் அரண்மனை திரும்பினான். பிணி, மூப்பு, சாக்காடு இவைதான் வாழ்வு என்றால் இந்த வாழ்வில் துன்பமில்லாமல் இருப்பது எப்படி? துன்பத்திற்கு காரணம் என்ன? அறிய விளைந்தது அவன் மனம். அன்று நள்ளிரவு தன் அழகிய மனைவி யசோதரையையும் தன் அழகு மகன் ராகுலையும் துறந்து யாருக்கும் எதுவும் சொல்லாமல் கானகம் சென்றான். கானகத்திற்கு கௌதமனை அழைத்து சென்றவன் தேரோட்டி சன்னா. தேரிலிருந்து இறங்கி தன் தலைமுடியை தன் கை வாளாலேயே வெட்டி சன்னா கையில் முடிக்கற்றையை கொடுத்தான். இனி தவ வாழ்வில் வாள் தேவையில்லை என தன் வாளையும் கொடுத்தான். தான் ஞானம் பெறுவதன் பொருட்டு தவம் செய்ய வேண்டி கானகம் செல்வதாக தன் தந்தையிடமும் மனைவியிடமும் அறிவிக்க சொன்னான்.
அதன் நிரூபணமாக தன் வாளையும் முடிக்கற்றையையும் கொடுக்க சொன்னான். எல்லாம் அப்படியே நடந்தன. கானகம் சென்ற கௌதமன் கடும் தவத்தில் ஈடுபட்டான். பல்லாண்டுகள் தவம் செய்து ஒரு பேருண்மையை கண்டுபிடித்தான். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதே அந்த பேருண்மை. அந்த பேருண்மையை கண்டறிந்த கௌதமன் தவத்தால் விளைந்த ஞான பிரகாசத்தோடு புத்தரானார். புத்தர் ராஜகிருக மாநகருக்கு அருகில் உள்ள மங்களகிரி என்ற மலைப்பிரதேசத்தில் தங்கியிருந்த தருணம். விவரமறிந்தார் புத்தரின் தந்தை சுத்தோதனர். புத்தரை திரும்ப அழைத்து மன்னனாக்க விரும்பினார். தலைநகரான கபிலவஸ்துக்கு அவர் திரும்ப வர வேண்டும் என சொல்லி ஒரு தூதரை அனுப்பினார். சென்ற தூதர் புத்தரின் திருமுகத்தை பார்த்தார். என்ன பிரகாசம் இது! கடவுள்தானா இவர்? புத்தரை சுற்றி அவரின் ஏராளமான சீடர்கள் அமர்ந்து அவரின் போதனைகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தானும் கேட்கலானார் அந்த தூதர். அவர் புத்தரின் அடியவராகி அவரின் சீடரானார். என்ன ஆச்சரியம்! புத்தரை அழைத்து வர சென்ற தூதர் திரும்பி வரவில்லையே. இரண்டாம் தூதரை அனுப்பினார் சுத்தோதனர். முன்னவர் எடுத்த முடிவையே பின்னவரும் எடுத்தார். அவரும் புத்தரின் சீடரானார். இப்படி பலரை அனுப்பி பார்த்தார் சுத்தோதனர். வந்த தூதர்களால் புத்தரின் சீடர்கள் எண்ணிக்கைதான் அதிகரித்தது. கடைசியாக சுத்தோதனர் தன்மேல் மிகுந்த விசுவாசமுடைய தன் மந்திரி காலோதயனை அழைத்தார். நீ போய் புத்தரை அழைத்து வா என அனுப்பினார். காலோதயன் கட்டாயம் ராஜ கட்டளையை மீறமாட்டான். அவன் புத்தரை அழைத்து வருவது நிச்சயம் என்றே சுத்தோதனர் நம்பினார். காலோதயன் தேரோட்டி சன்னாவுடன் மங்களகிரிக்கு தேரில் சென்றான். அவனுக்கும் அதே மனநிலைதான் தோன்றியது. புத்தரின் உபதேசங்களை கேட்க கேட்க வாழ்வின் நிலையாமையை அவன் மனமும் புரிந்து கொண்டது. புத்த சங்கத்தில் சேர அவனும் விருப்பம் கொண்டான். ஆனால் ராஜ கட்டளைக்கு கட்டுப்பட்டது அவன் மனம். புத்தர் ஒரே ஒரு முறையேனும் கபிலவஸ்து நகருக்கு வர வேண்டும் என வேண்டினான் அவன். அந்த அன்பு வேண்டுகோளை தட்ட புத்தருக்கு மனம் வரவில்லை. புத்தர் தம் சீடர்களான துறவியர் கூட்டத்தோடு மங்களகிரியிலிருந்து கபிலவஸ்து நகரை நோக்கி நடக்கலானார். 60 நாட்களில் அவர்கள் அனைவரும் தலைநகரான கபிலவஸ்துக்கு வந்து சேர்ந்தார்கள். தன் மனைவி யசோதரையையும் தன் மகன் ராகுலையும் புத்தர் பார்த்தால் துறவு நெறியிலிருந்து நீங்கி மறுபடியும் மன்னராவார் என கணக்கு போட்டது புத்தரின் தந்தையான சுத்தோதனரின் மனம். புத்தர் அடைந்துள்ள மாபெரும் ஞான நிலை பற்றி சுத்தோதனர் உணரவில்லை. ஆனால் தலைநகரில் வசித்த குடிமக்கள் புத்தரை பற்றி ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருந்தார்கள். அவரது நகர விஜயம் குறித்து அவர்கள் அளவற்ற ஆனந்தமடைந்திருந்தார்கள். புத்தரை வரவேற்கும் நோக்கில் எண்ணற்ற விளக்குகளை தெருவெங்கும் வரிசை வரிசையாக ஏற்றி வைத்தார்கள். புத்த பெருமானின் புனித வருகையை கொண்டாடும் வகையில் தீபங்களை வாங்க முடியாத ஏழைகளுக்கு மற்றவர்கள் தீபம் வாங்கி தானமளித்தார்கள்.
புத்தரின் வருகைக்கு முன்பாகவே அவர் வரும் செய்தியாலேயே மக்களின் மனங்களில் அற உணர்வு பெருகியிருந்தது. நிலவு போல் ஒளி வீசும் புத்தரை பிரதானமாய் கொண்ட துறவிகள் கூட்டம் எதிரே வந்து கொண்டிருந்தது. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி என்ற குரல்கள் எழுந்து அடங்கின. தூய்மையே வடிவாக சலனங்களை வென்ற நிறைவோடு சாந்தி தவழும் முகத்தோடு கபிலவஸ்து நகரின் ராஜவீதியில் வெண்ணிலவு மண்ணில் இறங்கியது போல் நடந்து வரலானார் புத்தர். புத்தர் கௌதமனாக இருந்தபோது கரம் பிடித்து அவர் மனைவியான ராணி யசோதரா மகன் ராகுலனோடு புத்தரை வந்து தரிசித்தாள். தன் தந்தையான புத்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கி நிமிர்ந்து அவர் திருமுகத்தை பார்த்தான் ராகுலன். அதில் தென்பட்ட அளவற்ற ஞான ஒளியாலும் மகத்தான சாந்தியாலும் கவரப்பட்டான். அடுத்த கணமே உடன் வந்த துறவியர் கூட்டத்தில் தானும் ஒரு துறவியாக அவன் இணைந்து கொண்டான். புத்தரின் முன்னாள் மனைவியான யசோதரையும் புத்தரை பரவசத்தோடு பார்த்தாள். இப்போதிருப்பவருக்கும் தன் கணவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாள். அதே உடல்தான், ஆனால் உள்ளிருக்கும் ஆன்மா பெரிய அளவில் பக்குவப்பட்டு விட்டது. இனி அது சுகபோகங்களை விரும்பாது. அனைவரும் ஏதேனும் ஒரு பிறவியில் அடைய வேண்டிய இறுதி லட்சியத்தை இதோ இந்த பிறவியிலேயே தன் கணவர் அடைந்து விட்டார். இதை அவரை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொண்டது அவள் மனம். புத்தரை அழைத்து வரச் சென்ற தூதர்களெல்லாம் புத்தரின் சீடர்களாக மாறியதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அப்படி மாறாதிருந்தால்தான் ஆச்சரியம். புத்தரின் சந்நியாசத்தில் தன் மனமும் மெல்ல மெல்ல பக்குவப்படுவதை உணர்ந்தாள் யசோதரை. தன் மாமனார் சுத்தோதனரின் பாதங்களை பணிந்தாள். நானும் என் மகனைப் போலவே புத்தரின் நெறியில் வாழ விரும்புகிறேன் என அறிவித்தாள். ஒரு கணத்தில் அவளும் புத்தரின் பெண் துறவியர் வரிசையில் தானும் சேர்ந்து துறவியானாள். தன் மருமகளும் பேரனும் எடுத்த முடிவை பார்த்து திகைத்தவாறு நின்றிருந்தார் புத்தரின் தந்தை சுத்தோதனர். அவர் மனமும் கூட புத்தரது புனித பேரொளியால் கவரப்பட்டிருந்தது. ஆனால் நாட்டை காக்கும் கடமை அவருக்கு இருக்கிறதே. தன்னை அறியாமல் தன் மகன் புத்தரை நோக்கி அவர் கரங்கள் குவிந்தன. சலனமே இல்லாமல் புத்தர் தொடர்ந்து நடந்தார். அவரை பின்பற்றி தாங்களும் நடந்தார்கள் அவரின் சீடர்கள். அந்த சீடர்களோடு சீடர்களாய் இணைந்து நடந்தார்கள் யசோதரையும் ராகுலனும். கபிலவஸ்துவின் மக்கள் அனைவரும் புத்தர் சென்ற திக்கை நோக்கி கீழே விழுந்து வணங்கினார்கள். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கதையில் நாம் சந்திக்கலாம்.